உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள்.
முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுடனான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து இலங்கையின் நிலைப்பாடு. ஆனையிறவு உப்பளம் முன் வெடித்த போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். கெரண்டியல்ல கோர பேருந்து விபத்து, திடீர் பரிசோதனையில் சிக்கிய பேருந்துகள். இலங்கையில் மூவருக்கு மரண தண்டனை. வெளியான அதிரடி தீர்ப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிலோ கணக்கிலான தங்கத்துடன் சிக்கிய நபர்கள். கொழும்பு மாநகர சபை யாருக்கு? சஜித் ரணிலுக்கு இடையில் வெடித்துள்ள மோதல். சீனாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சம்.
இனி விரிவான செய்திகள்.
இஸ்ரேல் வசமுள்ள பாலஸ்தீன பகுதிகளுக்கான வேலைவாய்ப்பிற்காக இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை அனுப்பாது என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரட்நாயக்க, இஸ்ரேலுடன் ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை பேணும் பல நாடுகளைப் போலவே இலங்கையும் நாட்டின் பொருளாதாரத்தின் நலனுக்காக புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை அனுப்புவதை தொடர வேண்டும். இஸ்ரேலுடனான உறவுகளை இலங்கை திடீரென முறித்துக் கொண்டால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும். இதன் விளைவாக இஸ்ரேலில் தற்போது பணிபுரியும் பல இலங்கையர்கள் வேலை இழக்க நேரிடும். இதை நாம் செய்ய முடியாது. பாலஸ்தீனத்துடன் நிற்கும், ஆனால் ராஜதந்திர மற்றும் பொருளாதார நோக்கங்களுக்காக இஸ்ரேலுடன் உறவுகளை தொடரும் சவுதி அரேபியா, சீனா மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளைப் போலவே இலங்கையும் செயற்படும். நாங்கள் ஒரு சுதந்திர பாலஸ்தீன அரசு மற்றும் ஒரு சுதந்திர இஸ்ரேல் அரசு ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டதால் அங்கு பதட்டமான சூழல் உருவாகியதாக தகவல்கள் வெளியாகின. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றும் போராட்டமானது இடம்பெற்றது. இதன்போது அங்கு பெருமளவிலான போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு தேசிய உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது ஆனையிறவு உப்பளத்திற்கு முன்னால் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், ஆனையிறவு உப்பளத்தில் தற்போதுள்ள பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் எம்மை பழிவாங்குவது போல் செயற்படுகின்றனர். எமக்கு உரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை. எமக்கான மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை. குடிநீர் பிரச்சினை காணப்படுகிறது. குடிநீரை வெளியே உள்ள தாங்கியில் இருந்துதான் உள்ளே எடுத்து செல்ல வேண்டும். மதியம் 10 மணி ஆனதும் நாங்கள் எடுத்து செல்கின்ற குடிநீரோ அல்லது தாங்கியில் உள்ள குடிநீரோ மிகவும் சூடாகி காணப்படும். ஆகையால் நாங்கள் அதனை குடிக்க முடியாத நிலைமை காணப்படுகிறது. இந்த மாதம் தொடங்கி இதுவரை எமக்கு 4 நாட்களே வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமலே இருக்கிறோம். இதைவிட இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகின்றனர்.
மனித வலு இருக்கும் போதே இயந்திர வலுவை பயன்படுத்துகின்றனர். வேலை செய்யும் எமக்கு சீருடைகளோ பாதுகாப்பு கவசங்களோ வழங்கப்படுவதில்லை என்று தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் குறைபாடுகளுடன் இயக்கப்பட்ட 5 பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளை பரிசோதிக்கும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஹட்டனில் இருந்து நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பேருந்துகள் இன்று கினிகத்தேன காவல்துறையினரால் திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. மேலும் ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் உள்ள கினிகத்தேனவின் அம்பகமுவ பகுதியில் நீண்ட தூர சேவை பேருந்துகளின் பரிசோதனை நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹெரோயின் வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த மூவரும் 2018ஆம் ஆண்டு பேருவளையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் 17 கிராமுக்கு அதிகளவான ஹெரோயின் போதைப் பொருளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த மேலும் 5 பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த 2 பயணிகள் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 21 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை வாகன உதிரி பாகங்களில் மறைத்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள வணிகப்பாதை வழியாக வெளியேற முயற்சித்த 2 பயணிகள் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியை சேர்ந்த 26 வயது இளைஞர் என்றும் மற்றவர் கண்டி ரம்புக்வெல பகுதியை சேர்ந்த 46 வயதுடையவர் என்றும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் இருவரும் வணிகர்களின் தேவைகளின் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு பொருட்களை விமானம் மூலம் இந்த நாட்டிற்கு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டனர். 2 சந்தேக நபர்களும் நேற்று காலை 8:30 மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானமான EK 650 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்தனர். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களில் இருந்து 6 கிலோகிராம் 700 கிராம் எடையுள்ள தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2 வாகன தாங்கி அமைப்புகளுக்குள் 21 தங்க பிஸ்கெட்டுகளையும் நீர்ப்பம் பாகங்களுக்குள் உருக்கி அந்த வடிவத்தில் வடிவமைக்கப்பட்ட பல தங்க கட்டிகளையும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கமானது இன்று அதிகாலை யுனான் மாகாணம் குன்மிங் நகரை மையமாக கொண்டு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ரெஜிஸ்டர் அளவுகோலில் 4.6 பதிவாகியுள்ளது. குறித்த நிலநடுக்கத்தின் போது கட்டடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்து வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து பச்சை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலுடனான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து இலங்கையின் நிலைப்பாடு. ஆனையிறவு உப்பளம் முன் வெடித்த போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். கெரண்டியல்ல கோர பேருந்து விபத்து, திடீர் பரிசோதனையில் சிக்கிய பேருந்துகள். இலங்கையில் மூவருக்கு மரண தண்டனை. வெளியான அதிரடி தீர்ப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிலோ கணக்கிலான தங்கத்துடன் சிக்கிய நபர்கள். கொழும்பு மாநகர சபை யாருக்கு? சஜித் ரணிலுக்கு இடையில் வெடித்துள்ள மோதல். சீனாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.